அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் நண்பன் 9468. நாங்கள் வந்து இப்போ காரில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தருமபுரியை தாண்டி தொப்பூர் காட் செக்ஷனில் என்ட்ரி ஆகிருக்கோம். சரிங்களா? என்னடா நண்பான்னு பார்த்தீங்கன்னா, நானும் என்னோடய மச்சானும் வேகனார், சரிங்களா? வேகனாரில் சேலத்து வரைக்கும் போய்ட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்கோம். மச்சான் கூப்பிட்டு போயிருக்காரு. ஆமாங்க, அவர் கூட தான் பயணித்துருக்கோம். சரி, இந்த காட் செக்ஷன் ஒரு பதிவு போடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு சிறிய பதிவாக போட்டுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த ஹைவே டிராஃபிக் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எத்தனை பேரோ பயணிச்சிருப்பீங்க இந்த ரோட்டில், உங்களுக்கு தெரியாது இந்த இடத்தோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு புரியும். ஸோ அதை தான் நம்ம ஒரு சிறிய பதிவாக போடலாம்னு சொல்லி போட்டிருக்கோம். வாங்க அப்படியே பயணிப்போம் வாங்க நண்பர்களே. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இடத்துல வந்து ஹைவே டிபார்ட்மெண்ட்டெல்லாம் வந்து இந்த மாதிரி ரோடு டிவைடெல்லாம் பண்ணி லாரி ஒரு புறமும் கார் ஒரு பக்கமாக போகிறதுக்காக எல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிட்டு உக்காண்ட்ருப்பாங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம். பார்த்தீங்களா, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ லாரி வந்து லெஃப்ட் சைடு போகணுன்றாங்க. ஆனால் நமக்கு ரைட் சைடில் வந்து கார் தான் போகணும். நம்ம கார் போகக்கூடிய பாதையில் பார்த்தீங்கன்னா லாரி போயிட்டுருக்கு. இதுதாங்க பெரிய தப்பு வேலை பண்ணுறது. சரிங்களா? அவங்க அவ்வளோ மெனக்கெட்டு உட்காந்து சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் நமக்கு முன்னாடி ஒரு வண்டி பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கு. சரிங்களா? இது இந்த காட்டுப்பாதை வந்து ஒரு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு பாதை இது. அந்த பாதையில் வந்து நம்ம எவ்வளோ பொறுமையாக பொறுப்போடு போகணுமோ அப்படி போனால் தாங்க ரொம்ப நல்லது இது. அது மாதிரி தான் பயணிக்கணும். ஆனால் வந்து அந்த லாரிக்காரர் பாருங்கள், முன்னாடி காருக்கு சரியாக போயிட்டுருக்காரு பார்த்தீங்களா? என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வச்சு. வாங்க அப்படியே முன்னாடி பயணிப்போம், அப்படியே பயணிக்கலாம் வாங்க. நிதானமாக பொறுமையாக போகணும். மலை பாதையில் போகிறது வந்து ரொம்ப கவனம் முக்கியம், பொறுமை முக்கியம்.
இந்த பாதையில் வந்து இந்த மலை பாதையில் வண்டி ஓட்டுறதுக்கு பொறுமை என்பது மிகவும் முக்கியமானது. பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும் இந்த பாதையில் மட்டும். அந்த மாதிரி ஒரு பாதை. பா, எவ்வளோ வண்டிக்கு போகும் ஒரு இதில். சூரியன் வந்தாச்சா? இன்னும் இல்லை.
இந்த மலைப்பாதையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஹைவே டிபார்ட்மெண்ட் உட்காந்து வாய்ஸு ரெக்கார்டு சொல்லிட்டு இருக்காங்கனாக்கா, இந்த ஒரு வளைவு வந்து ஒரு பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வளைவுங்க. இந்த ஒரு வளைவும் முன்னாடி ஒரு ரைட் டர்ன் வரக்கூடிய ஒரு வளைவும் ரொம்ப ஒரு பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு இடம் இது. அதுக்காக தான் வந்து அவங்க உட்காந்து மெனக்கெட்டு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அதையே நம்ம டிரைவர் பொருட்படுத்தாமல் ஒரு அலட்சியமாக போயிட்டுருக்காங்க. பல விதமான ஒரு விபத்தெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு இடமான இது. அதை பொருட்படுத்தாமல் ஒரு சில மக்கள்லாம் வராங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு இந்த மலை ஏறுறதும் மலை இறங்குறதும் ரொம்ப ஒரு கடினமான ஒரு பாதை. பார்த்திங்கன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட இங்கே ஏதோ ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகி எல்லாம் ஒரு குப்பையாக வந்து கிடக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாலத்தில் வந்து நடந்த பெரு விபத்துக்கள்லாம் வந்து நம்ம பதிவில் பார்த்துருப்போம்.
கூட பாரு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்
பார்த்தீங்களா, அந்த இடம் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்.
இது எல்லையே
ஆமாம் நண்பர்களே, இப்போ வந்து நம்ம சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலைப்பாதை இறங்கியாச்சு. மலைப்பாதை இறங்கி தொப்பூர் ஊருக்கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம். ஆமாம் நண்பர்களே, அதே மாதிரி நம்ம பதிவு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன். வாங்க அப்படியே நம்ம கூட பயணிக்கலாம். நாங்கள் சேலத்து வரைக்கும் போயிட்டு வருவோம். இன்றைக்கி நாங்கள் ஏதோ ஒரு வண்டி வேலைக்காக போயிட்டுருக்கோம். ஸோ என்னோடய மச்சான் கூட தான் போயிட்டுருக்கேன். இதுமாரி தான் நாங்கள் டிஃபன் சாப்பிட்டு நிப்பாட்டணும். இன்னும் டிஃபன் சாப்பிடல. வாங்க நண்பர்களே, அப்படியே பயணத்தை கொண்டே பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் 9468. வாங்க பார்ப்போம்.